ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே evening vlog. ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்து ரெண்டு நாளைக்குள்ள துணியெல்லாம் வாஷ் பண்ணி எல்லாமே சோஃபாவில் எடுத்து போட்டிருந்தேங்க. இதை உள்ளே கொண்டு போய் போட்டேன்னா கண்டிப்பாக மடிக்கிறதுக்கு டூ டேஸ் ஆக்கிடுவேன். ஸோ இங்கேயே வச்சு மடித்து எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே மடித்து எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மடித்து வைக்கும் போதே எல்லா துணியும் பிரித்து பிரித்து மடித்து வச்சிருவேன். பசங்களுக்குரிய துணியை அவங்கவுங்களுக்குள்ள பிளேஸில் அவங்களே கொண்டு வைக்க சொல்லிடுறது. டிஷர்ட்ஸ் அப்புறம் ட்ராயர்ஸ் இது எல்லாத்தையுமே செப்பரேட் செப்பரேட்டாக மடக்கி கொடுத்துருவேன். ஸோ கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. என்னோடய துணிகளையும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ நானுமே என்னோடய கபோர்டெல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு ஈவினிங் விளக்கேற்றவும் வந்தாச்சுங்க. எப்போதுமே நம்ம விளக்கெல்லாம் ஏற்றும் போது முன்னாடி நாள் நம்ம பூவெல்லாம் போட்டிருப்போம் இல்லைங்களா சாமிக்கு, அது காஞ்சி போய் அப்படியே எல்லா ஃபோட்டோஸ்லும் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் விளக்கேற்றணும்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எனக்கு பழைய பூவெல்லாம் ஃபோட்டோஸில் அப்படியே இருந்தது, எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. பசங்க ரெண்டு நாளாக சிக்கன் கிரேவி வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி ப்ரிப்பேர் பண்ணியாச்சுங்க. ரீசெண்டாக ஒரு vlogல கூட ஷேர் பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ ஒரு இடத்துல வந்து குப்பூஸ் நல்லா சாஃப்டாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பூஸ் வச்சு சிக்கன் கிரேவி வேணும்னு பசங்களும் கேட்டாங்க. எனக்குமே அதை சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. ஸோ நல்லா சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்தே நான் கிரேவி செஞ்சு வச்சுட்டேன். ஸோ ஆஃபீஸ்க்கும் சிக்கன் கிரேவி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, ஆஃபீஸ் கொண்டு போகிறதுக்கு, டின்னருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து குப்பூஸ் கொஞ்சம் பல்காகவே வாங்கியிருந்தோம். இந்த சிக்கன் கிரேவி சூப்பராக க்ரீமியாக இருந்ததுங்க. இதோட ரெசிபியுமே நான் ஷூட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு vlogல உங்களுக்கு அப்படியே ரெசிபி மட்டும் ஷேர் பண்ணுறேன். டின்னரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மார்னிங் பசங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரூட் ஜூஸ் கொடுக்கலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நைட்டே வந்து பார்த்திங்கன்னா பாலில் கொஞ்சம் டேட்ஸ் எல்லாம் போட்டு காய்ச்சி வச்சுட்டேன். அதே மாதிரி பாதாமும் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். காலையில் எழுந்ததும் மேங்கோ நல்லா சூப்பராக இருந்ததுங்க. மேங்கோ கூட அந்த பாதாம் அப்புறம் காய்ச்சின பால், டேட்ஸ் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து ஒரு ஜூஸாக போட்டு வச்சுட்டேன். பசங்களுமே சூப்பராக குடிச்சிட்டு ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. இதில் இனிப்புக்கு நீங்கள் டேட்ஸை சேர்த்துக்கலாங்க. எனக்கு வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. ஸோ நான் கொஞ்சமாக தேன் ஆட் பண்ணிவிட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்களும் என்ஜாய் பண்ணி குடிச்சிட்டாங்க. இதே மாதிரி பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஹெல்த்தியான ஜூஸ் ரெசிபி ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.